Welcome to KalyanaVirundhu. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சில பேர் 30 வயது வந்து கடந்தும் திருமணம் ஆகாமலே இருக்கும். அவங்கெல்லாம் என்ன பயப்படுவாங்கன்னா, நம்மளுக்கு சன்னியாசி யோகமாக இருக்குமோன்ற மாதிரி பயப்படுவாங்க. இன்னும் சிலர் பார்த்திங்கன்னா திருமணம் ஆயிருக்கும், குழந்தையும் இருக்கும். ஆனால் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நெருக்கம் இருக்கவே இருக்காது. அவங்களுமே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, யதார்த்தமாக நான் சன்னியாசியாக வாழ்ந்துட்டுருக்கேன்ற மாதிரி சொல்லுவாங்க. உண்மையிலே சன்னியாசி யோகம்னா என்ன, அது யாருக்கு பார்த்திங்கன்னா இருக்கிறத கண்டுபிடிக்கலாம். அவங்கவுங்க சுய ஜாதகத்திலே கண்டுபிடிக்கலாம். ஸோ சுய ஜாதகம் இல்லாமல் ஒரு 50% கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ஆண் திருமணம் ஆகாமலே ஒரு 35 வயசு கடந்தும் இருக்குன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா சன்னியாசின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கவே முடியாது. ஸோ அந்த யோகமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது 100%. ஒரு பெண் மேலே பார்த்திங்கன்னா ஈர்ப்பு வருது, அதே மாதிரி அந்த காம உணர்வு, ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா உடம்புல வந்து தோணுதுன்னா கண்டிப்பாக அது 50% பார்த்திங்கன்னா சன்னியாசி யோகமாக இருக்கவே இருக்காது. அதே மாதிரி ஒரு கல்யாணம் ஆனாலே பார்த்திங்கன்னா சன்னியாசி யோகம் இல்லவே இல்லை. ஸோ திருமணம் ஆகாமலே பார்த்திங்கன்னா இருந்தால் மட்டும்தான் சன்னியாசி யோகம். சில பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடு இருக்கும், அது பார்த்திங்கன்னா பண ரீதியாக அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா எந்த ஒரு நெருக்கம் இல்லாமல் இருக்கும்போது அது சன்னியாசி யோகமான்ற மாதிரி பார்த்திங்கன்னா சில பேர் புலம்புவாங்க. ஸோ அதெல்லாம் உண்மையிலே இல்லை. சன்னியாசி யோகம்னா ஒரு கடவுளை பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து எமோஷனாக வந்து பாண்டாகி இந்த காம உணர்வு இதெல்லாம் இல்லாமல் அந்த கடவுள் மேலே பார்த்திங்கன்னா ஒரு பைத்தியமாக இருப்பாங்க. ஸோ எந்த பொன் பொருள் மேலேயும் ஆசை இருக்கவே இருக்காது. சன்னியாசிகள் பல பேர் பார்த்திங்கன்னா யாசகம் தான் கேட்பாங்க. ஸோ அது கூட பார்த்திங்கன்னா வாய் திறந்து கேட்கவே மாட்டாங்க. ஸோ நம்மளாக பார்த்திங்கன்னா காணிக்கை செலுத்தினா தான் உண்டு. இப்போ 3 வேளை நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வாய் திறந்து எனக்கு சாப்பாடு வாங்கி தரங்கன்ற மாதிரி வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு குறைவு. நம்மளாக கொடுத்தா வாங்கி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி பசிக்குதுன்னு சாப்பிட மாட்டாங்க, உயிரோடு இருந்தால் போதும். ஸோ அவங்க வந்து ரொம்ப வந்து எமோஷனாக கும்பிடுவாங்கல்ல, சிவனாக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம். ஸோ அவங்கள நினச்சி மனம் உருகிட்டே தான் இருப்பாங்க. யார்கிட்டையும் பெரிய லெவலில் பேச மாட்டாங்க. இவங்க தான் அதிகப்படியான சன்னியாசி யோகமாக இருக்கும், சன்னியாசிகளாக இருப்பாங்க. ஸோ திருமண தடை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனைக்கான ஒரு பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானை வந்து கும்பிட்றது. சுக்கிரஸ்தலம் பார்த்திங்கன்னா கும்பகோணத்தில் கஞ்சனூர்ன்ற ஒரு இடத்துல இருக்குது. அது அப்படியே சுக்கிரஸ்தலம் தான். அங்கே போய் நீங்கள் கும்பிட்டாலும் சரி, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்ரீரங்கம் பார்த்திங்கன்னா சுக்கிரஸ்தலம். இங்கெல்லாம் போயிட்டு வந்திங்கன்னா திருமண தடையெல்லாம் நீங்கும். ஸோ ஒரு நபருக்கு பார்த்திங்கன்னா கல்யாணம் நடக்கணும்னா சுக்கிரன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனவர். ஸோ சுக்கிரன் பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு மட்டும் கிடையாது, ஆடம்பர வாழ்க்கை நம்ம வாழணும், பணம் எல்லாமே நம்மளுக்கு சேரணும்னா சுக்கிரன் பலமாக இருக்கணும். அப்படி கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பிரச்சனை இருக்குன்னா சுக்கிரனை போய் வேண்டிக்கோங்க. சுக்கிரன் பார்த்திங்கன்னா மகாலட்சுமியோட சகோதரர். அதனால் வந்து மகாலட்சுமி அருளும் பார்த்திங்கன்னா தானாகவே கிடைக்கும். இப்போ இன்னொரு முக்கியமான கிரகம் பார்த்திங்கன்னா ராகுஸ்தலத்துக்கும் போங்க.
ஸோ திருநாகேஸ்வரம் போயிட்டு வந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனைகள் படிப்படியாக பார்த்திங்கன்னா குறையும். தொடர்ந்து பார்த்திங்கன்னா முழுமையாக வந்து இந்த பிரச்சனைகள் நம்மளுக்கு இருக்க பிரச்சனை தீரும் சொல்லவே முடியாது. அதோட தாக்கம் குறையும். இப்போ ஒரு பிரச்சனை 100% நடந்துருக்குன்னா, ஸோ கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் ஒரு 50% தான் நடக்கும். தொடர்ந்து போயிட்டுருக்க போயிட்டுருக்க பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனைகள் இப்போ படிப்படியாக குறையும், ஆனால் தீராது. ஸோ நம்ம ஜாதகம் பார்த்திங்கன்னா எந்த கிரகம் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்கள் ஜோதிடர்கிட்ட கேட்டு அந்த கிரகத்துள்ள கோவிலுக்கு போய் தொடர்ந்து போயிட்டு வந்தால் பிரச்சனைகள் தானாக குறையும். அது வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேயே ஃபீல் பண்ண முடியும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.